Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்து raanav அவர் வெளியே வந்திருக்காரு. வெளியே வந்த raanav அவர் பாத்தீங்கன்னா முதல் முறையா என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது இவ்வளவு நாள் லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்து எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காரு. பிக் பாஸ் வீட்டுக்குள்ள சம்மந்தமே இல்லாம இந்த வாரம் raanav அவர் வெளியே அனுப்ப என்ன காரணம் அப்படின்னு சொல்லி ரசிகர்களும் நிறைய கேள்விகளை கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா ரொம்ப குறைவான இடத்துல பாத்தீங்கன்னா அருண் அவரும் பவித்ரா அவங்களும் மஞ்சரி அவங்களும் இருந்தாங்க. இவங்கள சம்பந்தமே இல்லாம raanav அவர் வெளியே அனுப்பியிருக்க மாதிரி இருந்துச்சு. raanav அவர் பாத்தீங்கன்னா போன வாரம் இந்த பவித்ரா அவங்க கூட இந்த லவ் கண்டென்ட் எல்லாம் பண்ணுவேன், கடைசியில அக்காங்கிற மாதிரி பேசி அதை அப்படியே மாத்தி விட்டுருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசியிருந்தாரு இல்லையா, அதுதான் ரீசனா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கூட எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம raanav அவருக்கு வீட்டுக்குள்ள நிறைய சப்போர்ட் கிடைச்சது. நிறைய பிரச்சனைகளை தாண்டி தான் அவர் வீட்டுக்குள்ள போனாரு. ரொம்பவே நல்லா விளையாண்டு இருந்தாரு, நல்ல வரவேற்பும் கிடைச்சது. ஆனா raanav அவருக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணது தீபக் அவர் தான் அப்படின்னு சொல்லலாம். தீபக் அவர் ரொம்பவே மோட்டிவேட் பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சொல்ல போனா தீபக் அவருக்கு வந்து எல்லாருமே நிறைய பாராட்டுகளையும் கொடுத்துட்டு இருக்காங்க. இளம் தலைமுறையினருக்கு அதாவது வழிகாட்டியா அமைச்சிட்டு இருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல மனசு அவருக்கு அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் raanav அவர் வந்து அடுத்தடுத்து நிறைய ப்ராஜெக்ட் எல்லாம் அவருக்கு வரணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.